வணக்கம். தேசம் சிறப்பு செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாலன். ஈப்போ பாடாங் தெம்பாக் ராஜமுனீஸ்வரர் ஆலய மகா கும்பாபிஷேகம். பாடாங் தெம்பாக் மலையடிவாரத்தில் எழுந்தருளியுள்ள சுமார் 130 ஆண்டுகால பழமை வாய்ந்த ராஜமுனீஸ்வரர் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம் விழா சிறப்பாக நடைபெற்றது. ஜத்து முத்தையா தலைவராக கொண்டு சிறப்புடன் இயங்கி வரும் இந்த ஆலயம் மகா கும்பாபிஷேகத்தை காண திரளானோர் கலந்து கொண்டனர். மலையடிவாரத்தில் உள்ள இந்த ஆலயத்தை கல்லுடைப்பு தொழிலாளர்களால் உருவாக்கப்பட்டது. இந்த ஆலயம் படிப்படியாக வளர்ச்சி கண்டு 2 ராஜகோபுரங்கள் கொண்ட ஆலயமாக விளங்குகிறது.
நமசிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. நமது மலேசிய திருநாட்டிலே பேராக் மாநிலத்தில் ஜலான் படங் தெம்பா எனும் அருமையான ஒரு மலையடிவாரத்திலே அருள்பாலித்து வருகின்ற ஸ்ரீ ராஜமுனீஸ்வரர் ஆலயத்தினுடைய புனராவர்த்தன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகமானது இன்றைய தினம் மிக சிறப்பாக கோலாகலமாக நடைபெற்றது. இந்த ஆலயம் 130 வருடங்கள் வரலாறு கொண்ட ஒரு அருமையான ஆலயம். அந்த காலத்திலே இரட்டை தண்டவாள திட்டத்தில் ஈடுபட்டிருந்த கல்லுடைப்பு தொழிலாளர்களால் ஸ்தாபிக்கப்பட்ட இந்த அற்புதமான திருத்தலத்தை இந்த இடத்தை வாங்கி சொந்த நலமாக்கி தத்து முத்தையா அவர்கள், அவரது குடும்பத்தினர் மற்றும் நிர்வாக செயலவை உறுப்பினர்கள் ஒன்றிணைந்து இந்த மாபெரும் ஆலயத்தை நிறுவியிருக்கின்றார்கள். மலேசிய திருநாட்டில் அதுவும் பேராக்கில் 2 ராஜகோபுரங்கள் வைத்த ஒரு சிறப்பான ஆலயம். அந்த ஆலயத்தை நிறுவி இந்த திறம்பட இந்த நிர்வாகத்தை செயல்படுத்தி வருகின்றார்கள். காலை 7 மணி முதல் விக்னேஸ்வர் பூஜை தொடங்கி பல்வேறு விதமான பூஜைகள் எல்லாம் நடைபெற்று ஸ்பர்சாகுதி நடைபெற்று இங்கே மகா கும்பாபிஷேகமானது நடைபெற்றது. கம்பொங்கபயாங் அருள்மிகு சிவசுப்பிரமணிய ஆலய தலைமை குருக்கள் GK Saravanan குருக்கள் மற்றும் மலேசிய இந்து அர்ச்சகர் சங்கம் அவரது குழுவினர்கள் மற்றும் பேரா மாநில பேரவை மலேசிய இந்து சங்க பொறுப்பாளர்கள் அவர்கள் முன்னிலையில் நமது இந்த மாபெரும் திருக்குட நடைராட்டு பெருஞ்சாந்தி பெருவிழா மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த ராஜமுனீஸ்வரர் பல்லாண்டு காலமாக இந்த இடத்தில் அருள்பாலித்து வேண்டுவோருக்கு வேண்டுவனெல்லாம் அளித்து இங்கே நமக்கு நல்ல செல்வ வளங்களையும் கொடுத்திருக்கிறார் என்பதில் எவ்வித ஐயப்பாடும் இல்லை. ஆக நேரம் இருந்தால் மலேசிய பொதுவாழ் மக்கள் இந்த ஆலயத்தில் வருகை இந்த ராஜமுனீஸ்வரரை வழிபாடு செய்து எண்ணற்ற பலன்களை பெற வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஆலய மகா கும்பாபிஷேகத்தை கம்புங் கபாயாங் சுப்பிரமணியர் ஆலய தலைமை குருக்கள் சிவஸ்ரீ சரவணன் குருக்கள், செம்மூர் மகா மாரியம்மன் ஆலய தலைமை குருக்கள் சிவஸ்ரீ தினேஷ் தலைமை குருக்கள் மற்றும் மலேசிய இந்து அர்ச்சக சங்க குருமார்கள் கும்பாபிஷேகத்தை நடத்தினர். ஆலயத்திற்கு அனைத்து வகையிலும் உதவிகள் செய்த அனைவருக்கும், தாராளமாக நன்கொடை வழங்கிய அனைவருக்கும் ஆலய தலைவர் ஜத்து முத்தையா நன்றி தெரிவித்துக் கொண்டார். இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் பல ஆன்மீக செய்திகளை தெரிந்து கொள்ள DESAM TV Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாலன். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம். ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.
இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் MIED வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சனையை கல்வி உபகார சம்பளம், கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது. எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது, போதனைகள் சிறந்தது, மாணவர்களுக்கு நிலையானது. இன்றைய நாடுங்கள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.